இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு அழகான பனி நிறைந்த பகுதியை வந்து பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த காலத்தில் வந்து எப்போதுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் காலநிலை. மூன்று காலநிலையை வந்து ஊட்டி அனுபவிக்கலாம். காலையில் வந்து கடுமையான பனிப்பொழிவு, பகலில் ரொம்ப வெப்பமாக இருக்கும், இரவு நேரத்தில் குளிர். இந்த மூணு காலநிலையும் நவம்பர் டிசம்பரில் ஆரம்பிக்கலாம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ரொம்ப பிரமிப்பான ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஊட்டி தான். நீங்கள் வந்து வேறு எங்கேயும் நினைக்க வேண்டாம், ஊட்டி தான். இதில் ஒரு ஜென்டில் வாக் ஒன்று நீங்கள் போக போகிறீங்க. ஃபுல்லாக பனி, நீங்கள் பார்க்குறதே முழுமையாகவே பனி நிறைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்கலாம், என்னை சுற்றி முழுவதுமே பனியாக நிறைஞ்சிருக்கு. இந்த பாதைகள் முழுவதுமே பனியாக இருக்குது. இந்த பனிக்காலத்தில் வந்து நீலகிரி மாவட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடுமையான குளிர், அதில் வந்து ரம்மியமான காலநிலை. எப்போதுமே இந்த பனிக்காலத்தில் வந்து நீலகிரி மாவட்டத்தில் நிறைய பறவைகள் வருவாங்க. அவங்களுக்காகவும் இங்கே இருக்க மக்களோட வாழ்வியல் முறைகளையும் வந்து ரொம்ப வருஷமாக பதிவு பண்ணிட்டு வரேன். இது வந்து பதிவு பண்ணி ஊட்டி ஆவண மையம்ன்ற ஒரு ஆவண மையத்தை நிறுவி அந்த ஆவண மையத்தில் வந்து இந்த மாதிரி காலநிலை மாற்றங்கள், ஊட்டியில் ஏற்படும் சிறப்பு காலநிலைகள், இதை வந்து ஆவணப்படுத்திட்டு வரோம். இந்த ஆவணப்படுத்தி மாணவர்களுக்கு, கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து இலவசமாக அந்த தரவுகளை வந்து தந்துட்டுருக்கேன். இது எதுக்குனாக்கா, நம்ம உலகம் வந்து ரொம்ப சிறிய உலகம். நம்ம இயற்கையோடு இணைஞ்சிருக்கும் வேண்டிய காலங்கள் வந்து இருந்தால் மட்டுமே அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அதுக்காக தான் இந்த பதிவுகளெல்லாம் வந்து உங்கள்கிட்ட பண்ணிகிட்டே வரோம். இந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்க இந்த பனிக்காலம் வந்து மிக சிறந்த பனிக்காலம். இது வந்துச்சுன்னா தான் நிறைய சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இறக்கும். அது இறந்த பிறகு தான் விவசாயிகளுக்கு ரொம்ப நல்லமாக இருக்கும். தொடர்ந்து மழை அடிச்சிட்டு இருந்தனால இந்த பனிக்காலம் வந்து கொஞ்சம் லேட்டாக துவங்கியிருக்கு. இந்த துவங்கின பனிக்காலம் வந்து எப்போவுமே நவம்பரில் தொடங்கிடும். இந்த மாதம் வந்து பாதி ஆயிடுச்சு. இனி எதிர்வரும் காலத்துலேயும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம் இந்த பனியோட தாக்கத்தில் வந்து எப்படி இருக்குது காலை நேரத்தில் ஊட்டின்ட்டு. மிக அழகான தருணங்களை வந்து மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் புகைப்படம் எடுக்கிறதுக்கு இயற்கை எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கு. இது வந்து நான் ரொம்ப அழகாக வந்து ஒரு காணொலி பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன். அந்த காணொலி வந்து எவ்வளோ பனி நிறைந்த நேரங்களில் வந்து பயணிக்கிறோன்றது வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே இது பண்ணோம். இது வந்து நீலகிரியோட இயற்கை எழில். இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம் எப்படி இருக்குது. காலை நேரத்தில் வந்து ரொம்ப எ- என்ன சொல்ற, ரொம்ப ரம்மியமான காலநிலை. இயற்கை நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கொடை கொடுத்துருக்குன்றது வந்து இதில் வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பனி. என்னை சுற்றி முழுவதுமே பனியாக இருக்குது. இது பார்க்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போன்ற நல்ல காணொளிகளை வந்து உங்களுக்கு தரணும்னு ஆசைப்பட்றேன். இயற்கைக்கு நன்றி.